வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்னைக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சத்து மாவு தயாரிக்க போகிறோம். அது வீட்டில் எப்படி தயாரிக்கிறதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன தேவைன்னு பார்த்துருவோம். முந்திரி, கம்பு, தெனை, பச்சை பயிறு, கொண்டக்கடலை, பாதாம். நம்ம வீட்டுக்கு பச்சரிசி சேர்க்க வேண்டாம், சாப்பாட்டு அரிசி ஒரு கப்பு, கோதுமை, கேப்பை, மக்காச்சோளம். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவி காய வச்சு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் வறுத்து சேர்த்துருவோம். ஃபஸ்ட்டு பாசி பயத்தை வறுத்து எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா கருக விடாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். வறுக்கிறது ரொம்ப முக்கியம், இல்லைன்னா பச்சை வாசனை வரும். பெரியவங்களும் சாப்பிடலாம். டீ காப்பிக்கு பதிலாக நீங்கள் பாலில் கூட அதை கலந்து சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. பிள்ளைகளுக்கு நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு நல்லா கிண்டி கொடுங்க, ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பனை வெல்லமோ இல்லை பனங்கற்கண்டோ சேர்த்து கிண்டி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியானது. பாசிப்பயிறு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுத்து தினையை வறுத்துக்கிடுவோம். எல்லாமே இந்த கப்பில் ஒவ்வொரு கப்பு கூட கரெக்டான அளவில் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி தினை எப்படி பொரிஞ்சு வருதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா பொரியணும். நம்ம வந்து பொரியறதுக்குள்ளே இறக்கிட்டோம்னா அது பச்சை வாசனை தான் வரும், பிள்ளைகளுக்கும் அது ஆகாது. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதையும் நம்ம இறக்கி அடுத்து கம்பை சேர்த்துக்கிடுவோம். கம்பையுமே அதை எல்லாத்தையுமே நல்லா பொரியிறது மாதிரி தான் வறுத்துக்கணும். அடுப்பை ரொம்ப ஹையில் வைக்காமல் சிம்லேயே வைங்க, அப்போ தான் நல்லா கருகாமல் வறுக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா பொரிஞ்சு வருதுன்னு. இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும். நம்ம சேர்க்குற எல்லா பொருளுமே ரொம்ப ஹெல்த்தியான பொருள் தான். அதனால் உடம்புக்கு எந்த கெடுதலுமே இல்லை. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். அடுத்து சோளத்தை போட்டுக்கிடுவோம்.
வெந்து வந்துருச்சு. இப்போ சோளத்தையும் நம்ம எடுத்து கொட்டிடுவோம். இப்போ நல்லா வந்துருச்சு. இப்போ சோளத்தையும் நம்ம இறக்கி கேப்பையை வறுத்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ கேப்பை நல்லா பொரிஞ்சிருச்சு. கேப்பையவும் இறக்கி கொட்டிடுவோம். அடுத்து கோதுமையை போட்டுக்கிறேன். கோதுமையும் சோளத்தை மட்டும் நல்லா வறுக்கணும். ஏன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் சோளத்தையும் கோதுமையை மட்டும் நல்லா வறுத்துக்கோங்க. ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுனால வயிற்றுக்கு ஆகாது. அதனால நல்லா கோதுமை நல்லா பொரிஞ்சிடணும். சோளத்தை நல்லா வறுத்துட்டு அது மாதிரி கோதுமையும் நல்லா வறுத்துக்கோங்க. விட்டுருச்சு. இப்போ கோதுமையும் இறக்கி நம்ம கொட்டிடுவோம். இப்போ கொண்டக்கடலை வறுத்துக்கிடுவோம். பாருங்க, கொண்டக்கடலை மட்டும் கொஞ்சம் வறுபட கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால நல்லா வறுபட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறணும். இல்லாட்டி பச்சை வாசனை வரும். இப்போ பாதாமை போட்டுக்கிடுவோம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போக நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துக்கிட்டு இப்போ மிக்சியில் அரைச்சிருவோம். முந்திரியும் சேர்த்துக்கிடுவோம். பாருங்க, இப்போ பாதாம் நல்லா வறுவட்டுருச்சு. இப்போ பாதாமையும் இறக்கிடுவோம். அரிசியை சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதான், எல்லாம் வறுத்தாச்சு. அரிசி வந்து நல்லா பொரிஞ்சிடணும்.
பாருங்கள், இப்போ அரிசியும் நல்லா வறுந்துருச்சு, நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அரிசியை இறக்கி கொட்டிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வறுத்து எல்லாத்தையும் இப்படி நல்லா ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒன்று சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ஆற விட்டுட்டு அப்புறம் எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா வறுத்து சலிச்சிருங்க. மிக்சியில் வேணாலும் அரைக்கலாம், இல்லை நிறையா இருந்தால் நீங்கள் மிஷினில் கூட அரைச்சிக்கலாம். எல்லாத்துலேயும் கால் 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 கிலோ எடுத்திருக்கேன். அதனால கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால நான் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். நீங்கள் நிறையா வறுத்தீங்கன்னா நீங்கள் மிஷினில் அரைச்சிக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். நம்ம ஆறின பிறகு அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி சலிச்சு காமிச்சிட்றேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைஞ்சிருக்கு. இப்போ நம்ம அதை சலிச்சு எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி நல்லா சலிச்சு எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு சம்பட்டத்தில் போட்டு வச்சுட்டா நம்ம எப்போ வேணாலும் உங்களுக்கு பசும்பாலில் ஊற்றி கிண்டணுன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு பசும்பாலில் கூட ஊற்றி கிண்டலாம். இல்லை சுடுதண்ணியில் வேணாலும் கிண்டிக்கலாம். இல்லை டீ காப்பி, பெரியவங்க டீ காப்பிக்கு பதிலாக நல்லா சூடான பாலில் போட்டு ஆற்றி குடிக்கலாம். அப்போவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.